Hi families, welcome to my channel. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் SBO updation மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நிறைய அப்டேஷன் வந்து பார்க்கலாம்.
Facebook, Instagram, YouTube யாரெல்லாம் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறீங்களோ அவங்களுக்கு Task வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க.
Hello team members, welcome to SBO. இந்த
அது என்ன மாதிரி சேஞ்சிங் அப்படின்ட்டு வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வந்து தெரியும். யாரெல்லாம் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சராக இருக்கீங்களோ, இதுக்கு முன்னாடி பைமோட் ஸ்பான்சர் நேம் வச்சு நம்ம வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி டாஸ்க் வந்து அந்த ஸ்பான்சர் கண்டென்ட் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எதுக்கஸ்ட் கோர்ஸ் தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ நீங்கள் டாஸ்க் இனிமேல் பண்ணுறதா இருந்தால் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர் எதுக்கஸ்ட் கோர்ஸை வந்து நம்ம ஸ்பான்சர் நேமாக வந்து கொடுத்துருக்கணும். அதே மாதிரி அவங்க வந்து ஒரு வீடியோ வந்து கொடுத்துருக்காங்க, ஸ்பான்சர் கண்டென்ட் ரிலேட்டடாக வீடியோ கொடுத்துருக்காங்க. அதுவும் நம்ம கொடுத்து நம்மளுடைய ஓன் கண்டென்ட் வந்து கொடுக்கணும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ட்ரைனிங் டாஸ்க் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் டாஸ்க் பண்ணும்போது நீங்கள் டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா என்ன மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க, என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்காங்க, என்ன கண்டென்ட் ஸ்பான்சர் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு டாஸ்க்கை வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இதை பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அமௌண்ட் வந்து ஃபுல் அமௌண்ட் வந்து வந்துடும். இல்லைன்னா உங்களுடைய டாஸ்க்கு வந்து ரிஜெக்ட் ஆயிரும். ஸோ என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். டுடே டாஸ்க் இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. இதில் தான் நம்மளுக்கு வந்து டாஸ்க்கு ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கண்டென்ட் வந்து போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வீடியோ போடுறது பார்த்தீங்கன்னா வீடியோ லென்த்து வந்து 3 மினிட்ஸ் இருக்கணும். அதாவது இவங்க ஸ்பான்சர் கண்டென்ட் வந்து கொடுத்துருப்பாங்க, அதே மாதிரி ஸ்பான்சர் கண்டென்ட் வீடியோ கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் உங்களுடைய ஓன் வீடியோ பார்த்தீங்கன்னா 3 மினிட்ஸ் இருக்கணும். நீங்கள் ஸ்பான்சர் கண்டென்ட்டையும் சேர்த்து உங்களுடைய கண்டென்ட்டையும் சேர்த்து 3 நிமிஷம் வந்து கொடுக்கக்கூடாது. உங்களுடைய வீடியோ மட்டும்தான் 3 நிமிஷம் வந்து இருக்கணும். அடுத்து ஓன் வாய்ஸ் வந்து நீங்கள் கொடுத்துருக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஒரு வீடியோ கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ ரிலேட்டடாக அந்த டைட்டில் வந்து கரெக்டாக கொடுக்கணும். நீங்கள் எந்த வீடியோ கொடுத்துருக்கீங்களோ அந்த வீடியோ ரிலேட்டடாக அந்த டைட்டில் வந்து இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வீடியோ எது போடுறீங்களோ அதோட அந்த ரிலேட்டடாக ஹேஷ்டேக் வந்து இருக்கணும். டெஸ்கிரிப்ஷனில் வந்து எல்லாமே கொடுத்துக்கோங்க ஹேஷ்டேக்கு, ஓகேவா? அடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வீடியோ வந்து கொடுத்துருக்காங்க, அந்த வீடியோவை வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதுதான் டவுன்லோட் வீடியோ ஃபைல். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த வீடியோ வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். இது சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா?
3 கேட்டகரி பீப்புள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடியோ போடுறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடியே இந்த ஸ்பான்சர் வீடியோ வந்து நம்ம கொடுத்துருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து don't post adult content and part time job related content. Second பாயிண்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு அடல்ட் கண்டென்ட் வந்து போடக்கூடாது, எந்த ஒரு விதமான ஒரு part time job related content வந்து கொடுத்துருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரே டாப்பிக்காக வீடியோ வந்து நிறைய தடவை போட்டு நீங்கள் வந்து அப்லோட் பண்ணக்கூடாது. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் போடும்போது வித்தியாசமான நீங்கள் வீடியோ தான் நீங்கள் போடணும். சேம் டாப்பிக்கில் சேம் வீடியோ போட்டு நீங்கள் டாஸ்க்கை வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மற்றவங்க வீடியோவும் எடுத்து போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பாயிண்ட் 4 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக ஸ்பான்சர் நேம் வந்து நம்ம மென்ஷன் பண்ணும்போது நம்மளுடைய ஓன் வாய்ஸில் சொல்லணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ எதுக்கஸ்ட் கோர்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ஸ்பான்சர் கண்டென்ட்டாக, அப்போ நம்ம என்ன சொல்லணும், this video sponsored by Eduquest course அப்படின்ட்டு நம்ம ஓன் வாய்ஸில் வந்து சொல்லணும். பாயிண்ட் 5 என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இது ரொம்ப இம்பார்ட்டண்ட், அவங்களே டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க, அகைன் அகைன் ரிப்பீட்டடாக தான் கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் நம்ம மிஸ்டேக் இல்லாமல் பண்ணிக்கிறணும். கிளிப் 1ல் பார்த்தீங்கன்னா ஓன் வாய்ஸ் ஸ்பான்சர் அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்பான்சர் கண்டென்ட் வந்து ஓன் வாய்ஸில் நம்ம வந்து சொல்லணும். எதுக்கஸ்ட் கோர்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த பிக்கை வந்து நீங்கள் வச்சுக்கிட்டு அதில் வந்து ஸ்பான்சர் நேம் வந்து நம்ம சொல்லணும். அடுத்து கிளிப் 2 என்ன அப்படின்னா, அவங்க கொடுத்துருக்க வீடியோ ஃபைல் என்ன வீடியோ ஃபைல் அப்படின்ட்டு குழம்ப வேண்டாம். நம்ம டவுன்லோட் வீடியோ ஃபைல் வந்து ஒன்று டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கோம், அந்த வீடியோவை தான் நம்ம கொடுத்துருக்கணும். அடுத்து கிளிப் 3 என்ன அப்படின்னா, நம்ம வீடியோ வந்து எந்த வீடியோ டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சருக்கு நம்ம க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோமோ அந்த வீடியோவை கிளிப் 3யாக வந்து நம்ம கொடுக்கணும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாயிண்ட் 6, இது எல்லாருக்கும் தெரிஞ்சதான். இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் வீடியோ அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா, இன்ஸ்ட்ரக்ஷனை நான் ஃபாலோ பண்ணலை, இந்த மாதிரி மிஸ்டேக் ஆயிடுச்சு, எனக்கு அமௌண்ட் வந்து டெபிட் ஆகிட்டு என்னுடைய கண்டென்ட்டை வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் அவங்களே கொடுத்துருக்காங்க. அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணலைன்னா கண்டிப்பாக அந்த கண்டென்ட்டுக்கு உண்டான அமௌண்ட்டு வந்து வராது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது முக்கியமான பாயிண்ட். இதில் என்ன அப்படின்னா 3 கீவேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் டைட்டிலில் வந்து போடும்போது உங்களுடைய டைட்டில் இப்போ குக்கிங்கோ இல்லைன்னா ஹெல்த்தி டிப்ஸோ நீங்கள் கொடுக்கும்போது, இப்போது how to make pasta, how to make chicken biryani rice அப்படின்ட்டு நீங்கள் வந்து டைட்டில் வந்து கொடுக்குறீங்க. அதில் 3 கீவேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். என்ன மாதிரி கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க, அவங்க இத்தனை கீவேர்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஹேஷ்டேக் போட்டு எதுக்கஸ்ட், ஹேஷ்டேக் போட்டு எதுக்கஸ்ட் கோர்ஸு, இந்த மாதிரி எதுக்கஸ்ட்லேருந்து லேர்ன் ஃப்ரம் ஹோம் அது வரைக்கும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ஹேஷ்டேக். அது நம்ம டைட்டில் பக்கத்தில் நம்ம வந்து கொடுத்துருக்கணும். ஓகேவா? டைட்டில் வந்து நம்ம எந்த வீடியோ வந்து கொடுக்குறோமோ அந்த வீடியோ பக்கத்தில் நீங்கள் அந்த 3 கீவேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணணும்.
கூகுளில் சர்ச் பண்ணிவிட்டு எதுகஸ்ட் கோர்ஸுன்னு போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். எதுகஸ்ட்டு
பிக்கு வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோடு இமேஜின்னு வரும், டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். டாஸ்க்கு ரிலேட்டடாக வீடியோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்க. இப்போ அந்த டைட்டில் டிஸ்கிரிப்ஷன் வந்து அது எப்படி கொடுக்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா, அதோட கண்டென்ட் வந்து டைட்டில் வந்து கொடுத்துக்கோங்க. அடுத்து நீங்கள் 3 ஹேஷ்டேக் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 கீவேர்ட்ஸ் வந்து அந்த டைட்டிலில் வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அந்த 3 கீவேர்ட்ஸ் வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. ஹேஷ்டேக் எதுகஸ்ட், எதுகஸ்ட் கோர்சஸ், எதுகஸ்ட் ஆன்லைன் கிளாஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹேஷ்டேக்கில் 3 வந்து கீவேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ காப்பி பண்ணிக்கிறேன் நான். இந்த மாதிரி காப்பி பண்ணிக்கோங்க. இப்போ நான் காப்பி பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதில் என்னுடைய டைட்டில் வந்து நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ ரிலேட்டடாக நான் டைட்டில் வந்து கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு 3 ஹேஷ்டேக் வந்து போடணும். ஹேஷ்டேக் இல்லாமல் நம்ம வந்து ஸ்பான்சர் கண்டென்ட் மட்டும் கொடுத்தா போதும். ஸோ அந்த ஹேஷ்டேக் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஹேஷ்டேக் வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த ஹேஷ்டேக் எடுத்துகிட்டு ஸ்பான்சர் நேம் மட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். 3 கீவேர்ட்ஸ் வந்து கொடுத்தா மட்டும் போதும். அடுத்து ஆட் டெஸ்கிரிப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆட் டெஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம ஸ்பான்சர் கண்டென்ட் வந்து இன்க்ளூட் பண்ணணும். ஃபஸ்ட்டு என்ன செய்யுங்கன்னா இந்த டைட்டிலை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. டைட்டிலை காப்பி பண்ணிவிட்டு ஆட் டெஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ஸ்பான்சர் கண்டென்ட் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை வந்து காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம். இதுதான் ஸ்பான்சர் கீவேர்டு. இதை வந்து நம்ம என்ன செய்யணும், டெஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துக்கிறணும். லாங் ப்ரெஸ் பண்ணி இது எல்லாமே காப்பி பண்ணிக்கிடுவோம். காப்பி பண்ணியாச்சு. காப்பி பண்ணிவிட்டு இதில் என்ன செய்யணும், டெஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம கொடுத்துக்கிடலாம். ஓகேவா, கொடுத்தாச்சு. அடுத்து கீழே வந்து இது ரிலேட்டடாக நம்ம ஹேஷ்டேக் இல்லாமல் இது ரிலேட்டடாக நம்ம கொடுப்போம். இப்போ இதில் வந்து கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு இப்போ நம்ம வந்து நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, டாஸ்க் வீடியோ, அது ரிலேட்டடாக என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து ஹேஷ்டேக் வந்து கொடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு வெளியில் வாங்க. கொடுத்துட்டு என்ன செய்யணும் அப்படின்னா இதில் வந்து சேவ் கொடுத்து அப்லோட் பண்ணணும் வீடியோவை. இந்த மாதிரி தான் ஹேஷ்டேக் வந்து போடணும். டைட்டிலில் ஹேஷ்டேக் 3 கீவேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. டெஸ்கிரிப்ஷன்லையும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோவை வந்து அப்லோட் பண்ணலாம். அப்லோட் பண்ணிவிட்டு டாஸ்க்கை வந்து நம்ம SBO போர்ட்டலில் லாகின் பண்ணி டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நீங்கள் இன்ஷாட்டில் ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னா இப்போ இன்ஷாட்டில் பேக்ரவுண்டு வந்து ஒயிட் வச்சுக்கோங்க. அடுத்து இதில் வந்து 10 செகண்ட் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு PIP இருக்கா, அதில் போயிட்டீங்க அப்படின்னா இமேஜ் வந்து நம்ம கொடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம பிஐபியில் இந்த இமேஜை வந்து கொடுத்துக்கிட்டு இதில் செகண்ட்ஸ் வந்து 10 செகண்ட் வந்து வச்சுக்கிடலாம். வச்சுட்டு அடுத்து இந்த இமேஜை வந்து பெரிய சைஸாக ஆக்கிக்கிடலாம். ஓகேவா? இதுதான் நம்மளுடைய ஸ்பான்சர் இமேஜ். ஓகேவா? இந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் இதில் லெட்டர் வந்து கொடுத்துருக்குறணும். கொடுத்துட்டு this video sponsor by eduquest course அப்படின்ட்டு 10 செகண்டில் வந்து நம்ம கொடுத்தாச்சு. ஓகேவா? செகண்ட் கிளிப்பு வந்து அவங்க கொடுத்த ஸ்பான்சர் வீடியோ தான்.
Welcome to EduQuest.
So இந்த மாதிரி கிளிப் 2வில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கிளிப் 1 பார்த்தீங்கன்னா நம்ம இமேஜ் கொடுத்து இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இதுதான் கிளிப் 1. கிளிப் 2 என்ன அப்படின்னா அவங்க கொடுத்துருக்க வீடியோவை வந்து நம்ம கொடுத்தாச்சு.
To find courses that truly speak your language, it's finally over.
இதுதான் clip 2. Next clip 3 என்ன அப்படின்னா நம்ம வீடியோ வந்து டாஸ்க் முடிக்கிறதுக்கு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த வீடியோவை இன்க்ளூட் பண்ணிக்கலாம்.
Welcome.
கிளிப் 3 பார்த்தீங்கன்னா நான் வச்சுருக்க குக்கிங் வீடியோ தான். இதில் நீங்கள் வீடியோவை வந்து அப்லோட் பண்ணிக்கிடலாம். அடுத்து டாஸ்க்கை பார்த்தீங்கன்னா அந்த நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், அந்த மாதிரி தான் டைட்டில் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து நீங்கள் டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இன்ஃப்ளூயன்சரை வந்து டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு உங்களுடைய இன்கம்மை வந்து வாங்கிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.